Welcome to Mayura Creations friends. இப்போ நல்ல மழை சீசன். இப்போ நம்ம சில கீரைகள் வச்சோம் அப்படின்னா நமக்கு வீட்டுக்கு தேவையான கீரைகள் ரெகுலராக நம்ம ஒரு தடவை பதியம் வச்சிட்டோம்னாவே பறிக்க முடியும். இதில் என்னென்ன கீரைகள் இந்த காம்போல, இது வந்து ஒரு காம்போவாக கொடுக்குறேன். என்னென்ன கீரைகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பொன்னாங்கண்ணி கீரை பச்சை, இது வந்து ரொம்பவே சத்தானது. இது பார்த்தீங்கன்னா நமக்கு வளர வளரவே நிறைய பூச்சி சாப்பிடும், அந்த அளவுக்கு சத்தான ஒரு கீரை. இது ரெகுலராக நம்ம பொன்னாங்கண்ணி வகைரா எல்லாமே நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது நமக்கு வந்து கண் எரிச்சல், கண் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய குறையும். அதுக்கப்புறம் இது வந்து செடி பசலை, குத்து பசலை, சிலோன் பசலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பசலைக்கீரை இதுவும் அதே மாதிரி தான். நல்ல ஒரு இதனுடைய வளவளப்பு தன்மையே வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்ல ஒரு டாக்ஸின்ஸை வெளியேற்றக்கூடிய தன்மை இதுக்கு நிறைய இருக்கு. அதுக்கப்புறம் பசலை, இது வந்து பசலை கீரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து செடி பசலை, இது கொடி பசலை. அதுக்கப்புறம் என்ன கீரைன்னு பார்த்தீங்கன்னா சக்கரவர்த்தி கீரை. இது வந்து சக்கரவர்த்தி கீரை. ஆஹ் இதனோட பேர் ஏன் சக்கரவர்த்தி கீரைன்னு வந்துச்சுன்னா, கீரைகளுக்கெல்லாம் சக்கரவர்த்தி இந்த கீரை அப்படிங்கிற ஒரு இதுல சக்கரவர்த்தி கீரைன்னு வந்துச்சு. இது ரொம்ப நாளா என்னுடைய தேடலுக்கு அப்புறம் கிடைச்ச கீரை. இப்போ வந்து எனக்கு என்னோட சைட்ல இந்த கிளைமேட்டுக்கு செட் ஆகி வளர்றதுக்கே ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்ப நிறைய வளர்த்து சரி நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நீங்க பொரியல் பண்ணலாம், பருப்புல போடலாம், ஆஹ் எப்படி வேணாலும் நம்ம யூஸ் பண்ணலாம். நிறைய கீரைகளோட தனியா கடையிறதை விட நிறைய கீரைகளோட சேர்த்து கடையும் போது ரொம்ப டேஸ்டா இருக்கும். இது ஒரு குத்து செடி மாதிரி வரும். நம்ம இலைகளை மட்டும் பறிச்சுட்டே இருக்கலாம். அப்புறம் ஒரு ஆறு மாசம் இலைகள் பறிச்சதுக்கு அப்புறமா அதை விதை வைக்கும். அப்புறம் மறுபடியும் அந்த விதையை வந்து நம்ம ஆஹ் எடுத்து ஆஹ் செடிங்களை பயிர் பண்ணிக்கலாம். ஒரு அருமையான வெரைட்டி. இந்த நாலு கீரை வகையும் இந்த காம்போல கொடுக்குறோம். இப்போ நம்ம தீபாவளியை முன்னிட்டு, இந்த ஆயுத பூஜை, இந்த ஃபெஸ்டிவல் சீசனை முன்னிட்டு இந்த வீக்கு ஒரு நெக்ஸ்ட் புதன்கிழமை வரைக்கும் தான் கொரியர் அனுப்புவோம். அதுக்கப்புறம் நம்ம கொரியர் அனுப்ப மாட்டோம். தீபாவளி முடிஞ்சுதான் அனுப்புவோம். அதனால தேவைப்படுறவங்க இந்த மழை சீசன்ல நம்ம வச்சு விட்டுறலாம், அப்படி லீவ்ல ஃப்ரீயா இருப்போம், இப்போ நம்ம பிளான்டிங் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இப்போ வாங்கி வச்சுக்கோங்க. என்னென்ன செடி வேணுமோ எல்லாமே வாங்கி வச்சிட்டிங்கன்னா இந்த லீவை நம்ம உபயோகமா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நாலு வெரைட்டியும் காம்போல இருக்கு. இது எல்லாமே ஒரு குட்டி குட்டி பாட்லயோ குட்டி பேக்ல ஒரு ஒன்பதுக்கு ஒன்பது சைஸ் பேக்ல வச்சீங்கன்னா கூட போதும். எல்லாமே நல்லா வரக்கூடியது. டெய்லி ஒரு கீரையா கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அருமையான கீரைங்க. இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்ல ஆர்டர் பண்ணுங்க. ஏன்னா வெப்சைட்ல போட மாட்டேன். மொத்தமே பத்து செட்டு தான் இதுக்கு எடுத்து வச்சிருக்கேன். அதனால உடனே தீந்துரும். வாட்ஸ்அப்லயே நமக்கு தீர்ந்துடுறதுனால நான் வெப்சைட்ல போடுறது இல்லை. தேவைப்படுறவங்க நீங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.